எல்லோருக்கும் வணக்கம். ஓடிடி இன்றைக்கி உண்மையிலே சொல்ல போனோம்னா நம்ம சிறு பட்ஜெட்டாக இருக்கட்டும், எந்த படங்களாக இருக்கட்டும், வெளிவந்ததுக்கப்புறம் முன்னாடியெல்லாம் வந்து ரீ ரிலீஸ்னு அடுத்தடுத்த தேட்டரில் அதே வீக்கில் இல்லை ஒரு 10 நாள் கழிச்சோ 15 நாள் கழிச்சோ தேட்டரில் ரிலீஸ் ஆகும், திரும்ப போய் பார்ப்போம், அந்த வாய்ப்பு இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளாக அந்த வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. இப்போ ஓடிடி வந்ததுக்கப்புறம் எப்போ வேணாலும் நம்ம நினச்ச நேரம் அந்த படத்தை பார்த்துக்கலான்ற ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. இது சொல்லப்போனால் ரசிகர்களுக்கும் ஒரு நல்ல விஷயந்தான், தயாரிப்பாளர்களுக்கும் இது ஒரு நல்ல விஷயந்தான். இப்படி ஒரு வாய்ப்பு வந்ததுக்கு முக்கியமாக நம்ம நன்றி தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த ஓடிடி பிளஸ் பெரிய அளவில் ரீச் ஆகணும்னு வேண்டிக்கிறேன், வாழ்த்துக்கிறேன். Thank you.
அந்த ஓடிடி பிளஸ் அதுக்கான என்னுடைய வாழ்த்துக்களை முதல் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்ட கேபிள் சங்கர் சார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு சின்ன படத்தை எடுத்துகிட்டு அதை தேட்டருக்கு கொண்டு வர்றதுக்கு பெரும் போராட்டம் போடும்போது நம்ம அந்த ஓடிடி மூலமாக தான் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்தேன் அந்த படம். இன்றைக்கி இந்த மேடைக்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா அந்த வாய்ப்பு வந்து இந்த ஓடிடி மூலமாக தான் கிடச்சிச்சு. அதனால் இனி வர்ற காலங்கள் வந்து ஓடிடியாக தான் இருக்கும் இந்த சின்ன படங்களுக்கு. ஏன்னா பெரிய படங்களுக்கு வந்து தேட்டர்கள் அதுவே பெரிய போராட்டமாக இருக்கும்போது நம்மளுக்கு அதுக்கான இடம் கிடைக்கல. அதுக்கு வந்து இந்த ஓடிடி ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். இந்த ஓடிடி பிளஸ் மூலமாகவும் இன்னும் நிறைய தமிழ் சினிமாவுக்கு நிறைய இயக்குநர்கள் வரணும். அவங்களோட இந்த மாதிரி நிறைய ரிலீஸ்க்காக காத்துக்கிட்டு இருக்கிற நிறைய படங்கள் வந்து இந்த ஓடிடி மூலமாக மக்கள்கிட்ட வந்து சேரணும்னு சொல்லிட்டு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு மாலை வணக்கம். கேபிள் சங்கர் சார் வந்து சும்மாவே ஒரு கமர்ஷியல் தாட் இல்லாமல் வட்டார வழக்குக்கு வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் போய்கிட்டு இருக்கும்போது இருந்து ரிலீஸ் பண்ணுற வரைக்கும், ரிலீஸ் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் வேர்ல்டு ஃபெஸ்டிவல்ஸுக்கு அனுப்புகிற வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவர் வந்து என் மூலிமா, என் படம் மூலிமா ஒரு ரூபா கூட அவருக்கு எதுவும் கிடைக்கல. ஆனால் அவர் வந்து இது வந்து பேஷனாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கார். காரணம், அந்த மனிதர்கள் குறைவு, வணிக நோக்கம் உள்ளவங்க மட்டும்தான் இங்கே ஃபுல்லாக நிறைஞ்சிருக்க இடத்துல. ஏதோ ஒரு படம் அவருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜனங்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்றதுல வந்து அவர் படம் மாதிரியே எடுத்துக்கிட்டு முனைப்போடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அது பார்த்துருப்பீங்க. இப்போ வந்தவங்க எல்லாருமே, எனக்கு முன்னாடி வந்த இயக்குநர்கள் எல்லாருக்குமே ஒரு ஏதோ ஒரு இடத்துல சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. எனக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே எனக்கு பண்ணியிருக்காரு. சக்தி சாரை, சக்திவேலன் சாரை அறிமுகப்படுத்தி வச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு பெரிய அளவு சப்போர்ட்டாக இருக்கார். இவர் ஆரம்பிச்சுருக்க இந்த ஓடிடி பிளஸ் வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகணும். அது மீடியா வந்து சப்போர்ட் பண்ணணும். என்னென்னா ஒரு என்னை மாதிரி ஒரு வணிக நோக்கம் இல்லாமல் அப்போ அதவே கொண்டு வந்து பத்திரிகை மூலிமா உங்கள் மூலிமா எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்தவர். இது இப்படி ஒரு தளத்தை வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு உங்கள் மூலிமா வாய்ப்பு அமைஞ்சிச்சுன்னா இனி எனக்கு பின்னாடி வர்ற படங்களுக்கு வந்து யாரோட அறிமுகமும் தேவையில்லை. நேராக அவர் ஆஃபீஸில் போய் அவரை சந்திச்சிட்டா போதும், அதுக்கான விடிவு பிறந்துடும். அதனால் பத்திரிக்கைக்காரவங்க மனசு வச்சா கண்டிப்பாக இது சக்ஸஸ் ஆயிரும். ஓடிடி பிளஸ் பெருசாக ஒர்க் அவுட் ஆகணும். தமிழ் சினிமாவுக்கு என்னை மாதிரி ஆளுக்காவது இது ஒர்க் அவுட் ஆகணும். அப்படி இது பெருசாக வரணும்னு வாழ்த்து வேண்டிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எந்த கருத்தை எங்கே சொல்லணும் அப்படிங்கிற நிறைய சிக்கல்கள் வந்து இப்போது நமக்கு இருக்குது. ஸோ தேட்டரில் சில கருத்துக்கள் தான் சொல்ல முடியும், அதே மாதிரி ஓடிடியில் சில கருத்துக்கள் தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி புது புது ஓடிடி வரும்போது அந்த சிக்கல்கள் நிறைய விலகும்னு நான் நம்புகிறேன். இந்த ஓடிடி அந்த மாதிரி ஒரு கருத்து சுதந்திரத்தை நம்ம எல்லாருக்கும் தரோம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது உருவாக்கி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதே நிறைய ரன் டைம் இருக்கிற சீரீஸ் இல்லை, நிறைய பேர் பார்த்த சீரியஸ். அது ஒரு சின்ன திருத்தம். ரன் டைம்னா ரொம்ப நீளமான சீரீஸ் நினச்சிப்பாங்க. அது நல்ல ஒரு சுருக்கமான விரிவான ஒரு வீரியமான சீரீஸ் தான் எங்களுக்கு. எல்லாருக்கும் வணக்கம். எல்லா படைப்பாளியோட அல்டிமேட் நோக்கமே வந்து தன்னுடைய படைப்பை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான். இந்த வேஷ்டி கட்டி காட்டல் ஆரம்பித்து கொட்டா இப்போ மல்டிப்ளெக்ஸ் வரைக்கும் வந்து நிற்கிது. ஆனால் அதில் ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் நடுவில் இப்போ வளர்ந்துகிட்டே இருக்குது. நிறைய படைப்பாளி வந்து எடுத்துட்டா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட முடியாது. உள்ள ஏகப்பட்ட கார்பரேட்லேருந்து பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த சூழலில் ஒரு படைப்பாளியோட படைப்பை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற எந்த பிளாட்ஃபார்மும் இப்போ தமிழ் சூழலுக்கு ஒரு பெரிய ஆக்சிஜன் மாதிரி தான், ஆரோக்கியமான ஒரு முயற்சி தான். ஸோ அப்படி ஒரு முயற்சி ஆரம்பித்ததுக்கு ஓடிடி ப்ளஸ்க்கு ரொம்ப நன்றி. ஒரு படைப்பாளியே நன்றி சொல்லிடுறேன். அந்த விஆர்லாம் வச்சு காமிச்சாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது எனக்கு இன்னும் டெக்னாலஜி என்னன்னு தெரியாது, ஆனால் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. கேபிள் சங்கர் அண்ணன் வந்து ரொம்ப இயங்கிட்டே இருக்கக்கூடிய ஆள். எப்போ கேட்டாலும் ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணிக்கிட்டே இருக்க ஆள். அது அவர்கிட்ட எனக்கு இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம் அது. ஸோ அதுக்கும் நன்றி. ரெண்டாவது, நான் வந்து சீனுராம் சாருடைய ஸ்டூடெண்ட் நான். அவர் தான் எனக்கு குரு. அவர் கூட இந்த ஒரு மேடையில் இருக்கிறதுக்கும் அவர் கையில் இந்த அவார்டு வாங்குறதுக்கும் அரேஞ்ச் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கும் தனியாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அஸ்மி வந்து ஒரு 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 காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்து என் முன்னாடி வந்து நின்னாப்புல. இன்றைக்கி வந்து ஒரு படத்துக்கு எழுதி இயக்கி வந்து நிற்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
அதிகப்படியான மக்கள் பார்த்த வெப் சீரிஸின் another writer mister Vasanth Balakrishnan அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, இப்போ நக்கீரன் இல்லை அப்படின்னா கூச முனுசாமி வீரப்பன் அப்படின்ற சீரீஸ் வந்து சாத்தியம் இல்லை. அதே போல் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ன்ற இந்த தளங்கள் இல்லை அப்படின்னா இந்த வீச்சோட நாங்கள் உருவாக்கிய அந்த கூச முனுசாமி வீரப்பன் சீரீஸ் வந்து இந்த வீச்சோட வந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்போது படைப்புகளுடைய அந்த சாத்தியத்தை வந்து பாசிபிலிட்டிஸை வந்து தொடர்ந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து அதிகமாக்கிட்டே இருக்குது. இப்போ இங்கே ஸ்க்ரீன் பண்ணப்பட்ட படைப்புகளை பார்க்கும்போதும் அந்த நம்பிக்கை தான் வந்தது. நம்ம டேபுவாக சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண முடியாது, சினிமாவில் சீரியலில் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் இதில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதுவும் இப்போ கேபிள் சங்கர் சாருடைய சீரீஸில் வந்து ரிலேஷன்ஷிப் பற்றின விஷயங்கள் வந்து இவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சாத்தியங்களை தொடர்ந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து அதிகமாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஓடிடி பிளஸ் வந்து அதை இன்னும் அதிகமாக்கும் நம்பிக்கை பிறந்திருக்கு. அதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கேபிள் சங்கர் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த போது அவர் நீங்கள் பேசணும்னு சொல்லவே இல்லை. நீங்கள் மேடைக்கு வர்றீங்க, சிலருக்கு பரிசு தர்றீங்க அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லியிருந்தார். அப்புறம் அவரோட தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி வர்றதுக்கு முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருந்தது, பகிர்ந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் தொடர்ந்து நீண்ட காலமாக வந்து இந்த ஓடிடி பற்றியும் இது செய்ய போகிற நன்மைகள் பற்றியும் அவர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு இந்த இணையதள வளர்ச்சி எல்லாத்தையுமே ஒரு படிக்கிற ஒரு சமூகத்திலிருந்து, எல்லாத்தையுமே படித்து பார்த்து புரிஞ்சுக்கிற ஒரு சமூகத்திலிருந்து இன்னைக்கு பார்க்குற ஒரு தலைமுறை வந்துட்டாங்க. எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தலைமுறை வந்தாச்சு. இன்னைக்கு பெரும்பான்மையான பெற்றோர்களுடைய மிகப்பெரிய கவலையாக இருக்கிறதே வந்து கொடுத்த ஃபோனை எப்படி திரும்ப வாங்குறதுங்கிறது தான். குழந்தைகள் கையில் நாம் கொடுத்த இந்த ஃபோனை எப்படி திரும்ப வாங்குறது? ஒரே அறையாக இருக்குது, ஆனால் தனித்தனி அறையாக இருக்குது. ஒரே வீடாக இருக்குது, ஒரே அறையாக இருக்குது, ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே வந்து தனித்தனி அறைகள் இருக்குது.
அப்பா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், அம்மா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், டீச்சர் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், கூகுள் சொன்னால் உடனே கேட்குறான். ஸோ இப்படி ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த இணையதளத்தின் மூலமாக கதைகள், அதன் மூலமாக கருத்துக்கள், நல்ல செய்திகள் மக்களை போய் சேருவதற்கான ஒரு பக்கமும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் சினிமாவுக்கு ஒரு புதிய வெளிச்சமாக இந்த ஓடிடி இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு இந்த புதிய எல்லா புதிய டெக்னாலஜி வழியாகவும் நம்முடைய தமிழ் கதைகள் போய் மக்களை சேர்றது தான் இருக்குது. இது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு மத்தியில் இப்போ தோன்றி இருக்கக்கூடிய இந்த புதிய நிறுவனத்தின் மூலமாக என்ன நன்மை உண்டாகும் நான் நம்புகிறேன்னா, நிறைய புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறேன். எங்கெல்லாம் வாய்ப்பின் கதவு அடைக்கப்படுதோ அங்கே ஒரு புதிய வாசல் திறந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை காலமும் விஞ்ஞானமும் செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த ஓடிடி பிளஸ் இந்த மீடியா வழியாக நிறைய தமிழ் கலைஞர்கள் உலக மக்களோட போய் உரையாடுறதுக்கு, தன் கதைகளை வழங்குவதற்கு ஒரு அடிப்படை தளம் உருவாகுகிற இந்த நேரத்தில் இதில் நான் கலந்து கொண்டு அவர்களை வாழ்த்துவது எனக்கு ரொம்ப உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. இது ஒரு தன்னம்பிக்கையான ஒரு நாளாகவும் நான் பார்க்குறேன். என்னதான் சினிமா என்பது ஒரு பெரிய திரைக்கான ஒரு அனுபவம், திரையரங்குக்கான மிகப்பெரிய அனுபவம். ஆனால் காலத்தின் துரதிருஷ்டம் என்னென்னா, குறிப்பாக உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த மட்டும் என்னைக்கு 3 நாட்கள் 500 திரையரங்கம் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு சினிமாவுக்கான வெளியீட்டு விதி வந்துச்சோ, அந்த விதியில் சிறு படங்கள், கதைப்படங்கள், பெண்களுக்கான படங்கள்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா முதல் 3 நாளில் திரையரங்கு நிறையணும், முதல் காட்சியே நிறையணும் அப்படின்னு நட்சத்திர அந்தஸ்து இல்லாத படங்களுக்கு நிச்சயம் கூட்டம் வராது. அப்போ பிஞ்சு, பூ, காய், கனி அந்த 4 நிலை இருக்க மவுத் டாக்காகி பேசி மக்கள் வந்து தியேட்டரில் வந்து நிற்கிற வரைக்கும் அந்த படங்களை திரையரங்குகளில் தாங்கி பிடிக்க முடியாது. அப்போ 3 நாள் 600 தியேட்டர், 500 தியேட்டர் அப்படிங்கிற அந்த வியாபார விரிவு இருக்குல்ல, அந்த வியாபார விரிவு தான் நிறைய சிறிய படங்களுக்கு ஆன கதவுகளை வந்து அடைச்சிருச்சு. ஆனால் அப்படி அடைத்தாலும் கலையோட வேலையை மேலும் மேலும் முயற்சி பண்ணி வெளியில் வர்றது தான். ஸோ அப்படி நிராகரிக்கப்பட்ட படங்கள் இந்த ஓடிடியின் வழியாக அதில் தன் வாழ்க்கையை பணயம் வைத்திருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு புது வெளிச்சம் தரும் அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு மொத்தமாக சொன்னால் கிளம்பிடாதீங்க. ஏன்னா இதுக்கு நிறைய பேர் வேலை செஞ்சுருக்காங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். ஸோ இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளாட்ஃபார்மாக இருக்கும், மிக்ஸ்டான பிளாட்ஃபார்மாக இருக்கும், எல்லா விதமான ஆடியன்ஸுக்குமான ஒரு பிளாட்ஃபார்மாக உருவாக்குறதுக்கான பல முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் வந்த கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி போட்ட 2 கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நன்றி நன்றி. ஸோ அதே போல் நல்ல நல்ல தரமான வித்தியாசமான கண்டென்ட்களை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இதோடைய சப்ஸ்கிரிப்ஷன் வரும் 29 ரூபா தான் ஒரு மாதத்துக்கு. அதனால் நீங்கள் யார் வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு மாதம் பார்த்துட்டு நல்லா இல்லைனா அடுத்த மாதம் நீங்கள் ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா அடுத்த நல்ல கண்டென்ட் கொடுப்போம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் இந்த சப்ஸ்கிரைபர் குறைஞ்சி போச்சுன்னா எப்படி, ஏன் குறைஞ்சி போச்சுன்னு. அதனால் நிச்சயமாக நல்ல கண்டென்ட் கொடுக்கறதுக்கான முயற்சி பண்ணுறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட இந்த பிளாட்ஃபார்ம் வந்து இன்னொரு விஷயம், ஒரு அக்ரகேட்டராகவும் ஒர்க் அவுட் போகுது. நிறைய சின்ன சின்ன பிளாட்ஃபார்ம்ஸ் இதில் கொண்டு வர போகிறோம். எங்களை கொண்டு வரதுனால என்னென்னா, தனித்தனியாக இருக்கிற பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாருடைய கண்டென்ட்டும் வந்து ஒரு அக்ரிகேட்டருக்குள்ளே வரும்போது ஒரு சின்ன பேமெண்ட்டில் எல்லா சேனல்ஸும் நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான வேலைகள் ஒரு 5 ஓடிடி சைன் அப் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஓடிடி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பார்த்த படங்களை பற்றின ஒப்பீனியன் இருந்தால் உங்களுக்கு எழுதுங்க. இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் நான் அப்போ டெய்லி வந்துட்டு போகிற ஆள் தான், என்கிட்ட சொல்லலாம் நீங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.
கடைசியில் இருக்கவங்க கேட்குதா? ஓகே. எல்லோருக்கும் மாலை வணக்கம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பட் இருந்தாலும் எல்லாரும் பொறுமையாக இருந்து இவ்வளோ நேரம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. சில டெக்னாலஜி அப்டேட்ஸ். யாரெல்லாம் இந்த இப்போ ஒளிபரப்புன பிக்சர் எல்லாம் பார்த்துருப்பீங்க? ஸோ அதை ஓடிடியில் பார்த்துருந்தீங்கன்னா ஓட்டி ஓட்டி பார்த்துருப்பீங்களா?
ரொம்ப நேரம் எல்லாரும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் உட்காந்து பார்த்த மாதிரி இருந்தது. But okay, different types of content, different ஜானர்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் வந்து ஒன் ஆஃப் the key ஆஸ்பெக்டாக இருக்க போகுது இந்த ஓடிடி ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும். So majority of the OTT platforms பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்தது தான். ஆனால் ஹோம் கிரவுண்ட் ஓடிடி பிளாட்ஃபார்ம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் இப்போ வந்து நம்ம ரன் பண்ணுறோம் சோலா ஓடிடி பிளாட்ஃபார்மில். இது வந்து ஆக்சுவலாக 11th platform. South இந்தியாவில் மேஜர் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே நம்ம சோலா ஓடிடி பிளாட்ஃபார்மில் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேத்துக்கு தெரியாது. பட் இந்த மேடை மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, the quality of the aspect of OTT platform வந்து it will be up to the mark like Netflix or Hotstar or Prime. So இது ஹோம் கிரவுண்டாக இருந்தால் கூட, but we are taking it to 177 countries. So அப்படின்னு பார்த்தீங்கன்னா almost 60 to 80 million users வந்து டார்கெட் பண்ணி ரீச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு மெயின் அண்ட் இம்பார்ட்டன்ட் திங், இவ்வளோ 10 பிளாட்ஃபார்ம்ஸ் ரன் பண்ணும்போது நாங்கள் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, it's all about content. Sir சொன்னார் content is king. Okay, content is king அப்படின்னு சொன்னாங்க. But distribution is the god. அந்த ஆஸ்பெக்டை தான் நாங்கள் வந்து பெரிய லெவலில் இங்கே எடுத்துகிட்டு போக போகிறோம். ஆல்மோஸ்ட் 10 மேஜர் சிண்டிகேஷன் பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு இங்கேருந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேருந்து நம்ம ஓடிடி ப்ளஸ்லேருந்து சிண்டிகேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏபிஐஸ் மூலமாக கொடுக்குறோம். ஸோ அப்படின்னா the reach it will be around 60 to 80 million people in India alone. So 177 கண்ட்ரீஸ்னால் நீங்கள் பார்க்கலாம். The quality of the content has to match the requirement of different kinds of audience. அது வந்து world wide audience, A center, B center, C சென்டர்லாம் தாண்டிட்டு அதை தாண்டி எக்ஸ் சென்டர், அதுதான் வந்து throughout the world. So content நம்ம பண்ணும் போதே we are going to concentrate on the aspect of creation of the content towards the whole world, not just one single geography. அதுவுமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் லாங்குவேஜஸ்லேருந்து. ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்டை, நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது இப்போது. அப்போ என்ன கீ டிஃபரன்ஷியேட்டர் ஓடிடி ப்ளஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we are taking theatre to home. அப்படின்னா நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணலாம். சில வருடங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசிகிட்டு இருக்கும்போது OTT is going to be the next generation, next revolution அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது கீழே இருந்து நிறைய சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து you cannot match the theatre experience. Yes, of course, theatre வந்து it's a different kind of experience all together. But viewing experience அதை வந்து what we are going to give is through the VR headset. So நம்மளோட ஆப் வந்து விஆர் ஹெட்செட்லேயும் இருக்க போது, ஒரு சிம்பிள் டெமான்ஸ்ட்ரேஷன் நான் காட்டுறேன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஆஃப்டர் the இந்த மீட்டிங்க்கு அப்புறம் சைடில் நீங்கள் வந்தீங்கன்னா you can watch the real VR theatre. We have created two virtual theatres inside the VR headset. One second. So இந்த VR ஹெட்செட்டை வீட்டில் உட்காந்துட்டு if you put like this, so இங்கேருந்து we have created one theatre, two theatres actually. One is like an IMAX theatre, the other one is a normal small mini theatre like this. So இங்கேருந்து you can watch all the content directly at home. உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ இது வந்து it is going to be a revolutionary thing because இந்த டெக்னாலஜியில் this not only streaming, offline mode also is there. So totally not only 2D content, not only 3D content, it is going to be 360 and 3D content. All together, we are going to stream it through the headset, VR headset. So அப்போ வீட்டிலேருந்தே you can enjoy the theatre experience. So அதுக்குண்டான கண்டென்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைய தேதிக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. But over the period of time what will happen is emerging technologies வந்து கேட்சப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் அல்டிமேட் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொன்னால் technology will catch up very fast and the transformation is going to be very fast. So அப்படின்னு பார்க்குறப்போ இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ளே நம்ம 3D படம் தாண்டி இப்போ 360 3D film எடுக்க ஆரம்பிச்சிருவோம். வீட்டுக்கு கொண்டு போய் 2D content, 3D content, 360 3D content. So the cost of the headset will come down drastically once the volume increases. So அப்படிங்கிறப்ப going forward there is a major chance that the filmmaking itself will be completely different. So அந்த ஆஸ்பெக்டும் நான் கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். நிறைய பேர் ரொம்ப ரொம்ப நேரம் உட்காந்துருக்கீங்க. So I don't want to take much time. Just a small update தான் கொடுத்தேன். But over the period of time you will get continuous updates from OTT Plus towards 360 3D content as well as theatre to home with a virtual theatre. Thank you very much. Thank you everyone.